தலைசிறந்த சமுதாய விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் தனது பரிசோதனைகள், விளைவுகள், இறுதி முடிவு என்பவற்றை தொகுத்து பல தொகுதிகள் வைத்திருந்தாராம். அவரது குறிப்புகளின்படி இன்று நாம் பல வகைகளில் உபயோகிக்கும் நுரை ரப்பருக்கு மூலப்பொருளான லேட்டக்ஸ் என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியில் பதினேழாயிரம் முறைகள் தோல்வி கண்டிருந்தாராம். அப்போது அவரிடம் பேட்டி கண்ட உளவியல் எழுத்தாளர் நெப்போலியன் ஹில் கேட்கிறார், எடிசன் இத்தனை முறை தோற்றுவிட்ட பின்னரும் அந்த முயற்சியை தொடர்வது வீண் என்று தோன்றவில்லையா? எடிசன் பதில் கூறுகிறார், அப்படியல்ல ஹில், நான் பதினேழாயிரம் முறை தோற்றதாக கருதவில்லை. இதை எப்படி செய்யக்கூடாது என்ப என்ற பதினேழாயிரம் வழிமுறைகளை கண்டுபிடித்து விட்டேன். அடுத்த சில முயற்சிகளில் நிச்சயமான வெற்றிதான். பின்னர் சில நாட்களில் எடிசன் வெற்றியும் பெற்றார். ஓரிரு முறை, அதிகம் போனால் நாலு அல்லது ஐந்து முறை முயன்று தோற்றாலே முயற்சியை கட்டி கைவிட்டு ஒதுங்கிவிடும் பெரும்பான்மையோருக்கு மாற்றாக உள்ள எடிசன் போன்ற சிறுபான்மையாளர்கள்தான் சாதனையாளர்கள்.